Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை எல்லாரையும் இன்னைக்கு பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். இந்த நாள் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு விவேகம் என்கிறத குறித்து நம்ம பார்க்க போகிறோம். எப்போ ஆண்டவருடைய வார்த்தை நம்முடைய உள்ளத்துல வருதோ அப்பவுமே நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துடும், விவேகம் வந்துடும். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்கள் ஆக்கும். The unfolding of your words gives light. It gives understanding to the simple. நம்மளாம் பேதைகள் தானே. நான் ஒரு இயேசுவை அறியாத ஒரு ஆர்சி குடும்பத்திலேருந்து இன்றைக்கி நான் ரட்சிக்கப்பட்டவளாக இருக்கிறேன். இப்போ நான் ஒரு பேதையாக இருந்தேன். இயேசு கிறிஸ்து மட்டும்தான் தெய்வம் என்பதை அறியாமல் ஒவ்வொரு சிலைகளுக்கு முன்னாடி ரொம்ப இல்லை, ஓரளவு அதை நோக்கி பார்த்த நாட்கள் உண்டு. இயேசு கிறிஸ்து தான் அந்த நாளே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ரொம்ப தெரியாது, ஆனால் பிடிக்கும். அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவும் என்னை நேசித்தது ரொம்ப அதிசயம். நான் நிறைய குறும்புத்தனங்கள் பண்ணுறதும் அடி வாங்குறதும் நான் ரொம்ப அதிகமாக இருப்பேன். அப் ஆனாலும் என்னை ரொம்ப நேசித்தார் ஆண்டவராகிய கர்த்தர். அவருடைய அன்பு மட்டும்தான் சிறு பிராயத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னை வழி விலகாதபடி காத்து கொண்டு வருகிறது. இப்போ தேவனுடைய வார்த்தை, அவருடைய வசனம் எங்க பிரசித்தமாகுதோ, ஒருவேளை நம் காதுகள் கேட்குதோ, அப்போ அந்த நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா அங்க வெளிச்சம் கிடைக்கிறது. அவருடைய வார்த்தை பிரவேசிக்கும் போது, the entrance of your words, அவருடைய வார்த்தை நம் செவிகள்லையோ நம்முடைய இருதயத்திலேயோ பதிவாகி நம்ம சிந்தையில நம்ம அதை யோசிக்க ஆரம்பிச்சு அதை கடைபிடிக்க கைக்கொள்ள விரும்புகிறோம்ல, அப்போ நம்ம உள்ளம் நம்முடைய வாழ்க்கையில என்ன உண்டாகிறது? வெளிச்சம் உண்டாகிறது. It gives understanding to the simple. நம்மள சாதாரண மனுஷர்கள், மண்ணான மனுஷர்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளவு வரங்கள் பெற்றவராய், வல்லமை பெற்றவராய், அநேகரை கிறிஸ்துவுக்குள் ஆதாயப்படுத்துகிற மனுஷனா இருந்தா கூட என்ன சொன்னாரு? நான் எல்லாரிலும் சிறியவனாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். துடைத்து போடும் அழுக்கை போல, குப்பையை போல இருந்தேன். எப்பவுமே பாவம் வந்துருச்சுன்னா என்ன மதிப்பு ஒரு மனுஷனுக்கு இருக்கும்? பெரிய பணக்காரராக இருக்கலாம், பெரிய செல்வந்தராக இருக்கலாம், இல்ல பெரிய போஸ்டிங்ல கூட இருக்கலாம், ரொம்ப ரொம்ப வசதி படைத்தவராக, மனுஷர்களுடைய நல் மதிப்பை வெளியரங்கமாக பெற்றவராக இருக்கலாம். ஆனா அந்த பாவம் வந்து ஒட்டி கொள்ளும் போது நல்ல அந்த பிரகாசிக்க வேண்டிய பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்ன ஆயிருது? பயங்கர இருளாயிருது.
விவேகம் இல்லாத வார்த்தைகள், புத்தி இல்லாத பேச்சுகள், விவேகம் இல்லாமல் தான் நினைத்தது நடக்கணுங்கிறதுக்காக மூர்க்கத்தனமான ஒரு ஒரு அப்ரோச், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை கெடுத்து ஒன்றுமில்லாமல் பண்ணி விடுகிறது. ஒருவேளை இந்த வருஷத்தின் கடைசியில வந்துட்டோமே, நம்ம ஏன் நம்மளை ஆராய்ஞ்சு பார்த்து சுத்திகரித்து கொள்ளக்கூடாது? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். இதோ நான் வருகிறேன், அவனவன் கிரியைக்கு தக்க பலனை அவனவனுக்கு தரேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லி இருக்கிறாரு. நம்மள நாட்களை விசேஷித்து கொள்ள வேண்டும். நம்ம தான் விசேஷித்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நம்ம சின்ன பிள்ளைகளா இருந்தப்போ யாரோ ஒருத்தர் விசேஷித்து கொண்டிருப்பாங்க பார்த்தீங்களா? அம்மா, அப்பா, நண்பர்கள், படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது, வேலைக்கு போகும்போது அப்பெல்லாம் நண்பர்கள் விசேஷித்து கொள்ளுவாங்க. நாமும் அப்பா இதை மாதிரி ஒரு காரியத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் கண்டதே கிடையாது நம்மளாம் யோசித்து கொள்ளுவோம். அது ஒரு காலம் முடிஞ்சு போயிடும். அப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப், பிள்ளைகள், இப்படிலாம் பார்க்கலாம். சில ஊழியர்கள் நல்ல ஆண்டவருக்காக வைராக்கியமாய் பிரகாசிக்க ஆரம்பிக்கும் போது அவர் அதிகமாய் போற்றுகிறவங்க, வாழ்த்துறவங்க, செலிப்ரேட் பண்றவங்க எல்லாம் இருப்பாங்க. அது ரொம்ப சந்தோஷமான அனுபவம் தான். ஒருவேளை அப்படி கூட ரெக்கக்னைஸ் ஆகாதபடி இருக்கலாம். நான் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தரோ நம்மை புழுதியில இருந்தாலும், சிறியவராய் இருந்தாலும், வெக்கப்பட்டு நின்னாலும், கடன் சுமையில தலை குனிந்து நின்னாலும், நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்கள் நடக்காம இருக்கிறதுனால உலகம் நம்மை நியாயம் தீர்த்தாலும் அவர் மட்டும் அன்பு காண்பிக்கிறார். அந்த அன்பு தான், அந்த நேசம்தான். நல்லா யோசித்து பாருங்களேன், உங்களை என்னையும் வாழ வைக்குது. அந்த தேவன் நல்லவர். நீதிமொழிகள் பதினாலு பதினஞ்சு சொல்லுது, பேதையானவன் எந்த வார்த்தையையும் நம்புவான், விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான். அப்போ பேதையாக இருந்தா என்ன செய்வோம்? மனுஷர் பேசுகிற வெளியரங்கமான வார்த்தைகளை நாம் நம்புவோம். ஆனா அவருடைய உள்ளம் புரியாது. ஆனா தேவனோடு நாம் நடக்க நடக்க நம்ம படுகிற அவமானத்து நடுவுல நம்ம அழுகுறோம்ல, அப்ப வந்து ஆண்டவர் சொல்லுவார், ஏன் பிள்ளை இப்படி போய் தலை குனிஞ்சு நிக்கிறாளே நிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வார்னா, அடுத்த முறை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். நீங்க கூட கொஞ்சம் ஆண்டவர்கிட்ட நல்லா பழகிட்டு அவரோட பேசிட்டு அவருடைய வழி நடத்தல விட்டு கொடுத்துருங்களேன். அவர் எப்படி தெரியுமா நடத்துவார்? சூப்பரா நடத்துவார். அவர் நம்மை விட்டு விலகாத ஒரு தேவன், நம்மை கைவிடாத நண்பர், பரிசுத்த ஆவியானவர். எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா புரிந்து கொள்ளுகிற வரைக்கும் தான் அவர் பயத்துக்கு உரியவர். ஆஹ் அவரை பத்தி தவறா பேசும்போது, சிரிக்கும் போதெல்லாம் அது ஒரு இன்பமா தெரியலாம். ஆனா ஆவியானவரை என்றைக்கு நாம் உணர ஆரம்பிக்கிறோமோ, அந்த பரிசுத்த ஆவியானவரோடு இணைக்க ஆரம்பிக்கிறோமோ, அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா என்னோட பரிசுத்த ஆவியானவர், அதாவது அப்போஸ்தலர் காலத்துல சொல்லப்பட்டது போல நான் அபிஷேகம் உணரும் முன்னாடியே அந்த பரிசுத்த ஆவியானவர் தான் என்னோட பேசி பேசி பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாயத்தை தீர்ப்பை குறித்து, வரப்போகிற காரியங்களை குறித்து சிறு பிராயம் முதல் அவர் சொல்லிக்கிட்டே தான் வந்தார். அப்ப அந்த நாள்ல நான் ஒரு பெரிய பரிசுத்தவானும் கிடையாது, இப்பவும் இல்லை. தேவனை போல மாற நம்ம எல்லாருமே பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த நாட்களிலேயே ஆவியானவர் பேசிக்கொண்டுதான் இருந்தார். ஒவ்வொரு முறையும் அவர் வெளிச்சம் கொடுத்துட்டு தான் இருந்தார். என்னன்னா, தேவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டிய நேரத்துல முழுமையாய் அர்ப்பணிக்காத ஒரு காரியத்தை நிமித்தம் வாழ்க்கையில் அநேக உபத்திரவங்களை சந்திக்க நேரிட்டது. ஆனாலும் நம்முடைய தேவன் மனதுருக்கம் உள்ளவர் தானே. நீ என்னுடைய சித்தத்துக்கு என்னைய உன்னை அர்ப்பணிக்கல, உன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கல, நீ அதுக்காக ஜெபிக்கலன்னு சொல்லி வாழ்நாளெல்லாம் நம்மளை அடிச்சு உதைப்பாரா? அப்படிப்பட்ட தேவனை கிடையவே கிடையாது. அப்போ இந்த தேவன் எப்படிப்பட்டவர்? பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதினைந்து வசனங்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவராகிய கர்த்தரை ரசித்து ருசித்து அவரது அன்பு, அவரது இரக்கம், அவரது அவர் அவர் வந்து ஒரு பாவியை தேடி வருகிற காரியம், மனுஷன்லாம் கல்லெடுத்து எரிஞ்சாலும் அணைத்து கொள்ளுகிற ஒரு காரியம், அதெல்லாம் பார்க்கும்போது அவர் உள்ள ரொம்ப அடிமைப்பட்டுச்சு ஆண்டவருடைய அன்புக்கு. அவர் சொல்றாரு, நான் அடைந்தாயிற்று அல்லது முற்றிலும் தேறினவனானேன் என்று எண்ணாமல் கிறிஸ்து இயேசுவினால் நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை நான் பிடித்து கொள்ளும்படி ஆசையாய் தொடருகிறேன். இந்த ஒரு செல்ஃப் சாட்டிஸ்பாக்சன் ஸ்பிரிச்சுவல் வாழ்க்கையில இருக்கவே கூடாது. சுய திருப்தி அதுதான் என்ன செய்யாது, நம்மை ஆண்டவருடைய நோக்கத்தை, ஆண்டவருடைய திட்டங்களை நிறைவேற்ற நமக்கு முடியாம போயிரும். போதும் என்கிற மன ஒரு சமாதானம், மன உறுதி எதுல இருக்கணும்? உலக பிரகாரமான காரியங்களிலே. அது எப்ப நமக்கு கிடைக்கும்? சமாரிய ஸ்திரியை போல அந்த ஜீவ தண்ணீர் ஊற்று, அதை பற்றி நம்ம அறியும் போது, நாம் அதை பெற்றுக்கொள்ளும் போது, வசனத்தினுடைய ஆழங்களிலே நாம் கடந்து செல்லும் போது நாம் பெற்றுக்கொண்டவர்களாய் போதும் என்ற திருப்தியோடு வாழுகிறோம். சில நேரங்கள்ல சில வியாதிகள் ஒரு சிலருக்கு வரும்போது சொல்லுவாங்க, டாக்டர் சொல்லுவாங்க பேஷண்ட்ஸ் கிட்ட, நீங்க என்ன அனுபவிக்கல, எல்லாம் அனுபவிச்சிட்டீங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டீங்க, இத்தனை வயது வரைக்கும் நீங்க திருப்தி அடைஞ்சிட்டீங்க, இனி ஏன் கொஞ்சம் இந்த சுகர் தள்ளி வைக்க கூடாது, சர்க்கரை போடாம கொஞ்சம் சால்ட் லெஸ் பண்ண குறைச்சி கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா. உங்களுக்கு இதெல்லாம் ஆகாது, ஏன் இதை விட்டுறக்கூடாது சொல்லுவாங்க. ஆனா அதை கேட்க ஆரம்பிக்கிறவங்க மனசுல ரொம்ப வெறுப்பா இருக்கும் பாத்தீங்களா. டயாலிசிஸ் எல்லாம் பண்ணும்போது குறிப்பிட்ட தண்ணி தான் குடிக்கணும். அப்போ அந்த நேரத்துல சில பேர் சொல்லுவாங்க, இப்படி வாழ்க்கையெல்லாம் தண்ணி குடிக்காம நான் வறண்டு இருக்கிறத விட இருக்கிற கொஞ்ச நாள் நான் இப்படியே வாழ்ந்து செத்துறேன்னு சொல்லி சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அருமையானவங்களுக்கு அது பிடிக்குமா? ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தண்ணியை கொடுத்து ஃபுட்டை கொடுத்து கண்ணின் மணி போல காத்துக்கிறாங்க. ஏதோ சில காலம் நம்மோட இருக்க மாட்டாங்களா அப்படி சொல்லி. அப்போ அவர்களுடைய நோக்கம் எல்லாம் பாத்தீங்களா, ஒரு நோக்கத்தை வச்சு காப்பாத்துறாங்க. முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்றோம், பண்ணுகிறாங்க. இதே மாதிரிதான் நம்மளாம் பிடிச்சதுக்கு, நம்மளாம் வாழ வச்சிருக்கிறதுக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நம்மளை நிறுத்தி இருக்கிறதுக்கு கர்த்தருக்கு ஒரு நோக்கம் இருக்கும்ல. ஏன் நம்ம நிறைவேற்ற கூடாது? ஒரு சாட்டிஸ்பாக்சன் வரவே கூடாது. ஆயிரம் முழமாய் ஆயிரம் முழமாய் கடந்து கடந்து ஆவியானவரின் ஆழங்களுக்குள்ள போறதுக்கு நமக்கு ஆசை இருக்கணும். எத்தனையோ பரியசம் இருக்கலாம். பரிசுத்த ஆவியானவரை குறித்து தெரியாதவங்க பேசுறாங்க, புரியாதவங்க பேசுறாங்க. அவங்க பரிசுத்த ஆவியானவர் தெரியாது புரியாது என்பதை விட அந்த பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட, அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாக்குறாங்க, தடுமாறி போகிறாங்க, தயக்கம் காண்பிக்கிறாங்க. ஆனா ஆவியானவர் ஏக்கத்தோட இருக்கிறார். மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லி தாகமோடு இருக்கிறவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பேன்னு ஆசையாய் இருக்கிறார். என் மகனே, என் மகளே, உன் பாதைகளிலே வலதுபுறம் இடதுபுறம் சாயாம உன்னை காப்பாத்துறதுக்குன்னு ஆசையா இருக்குன்னு சொல்றாரு. நம்ம ஏன் விட்டு கொடுக்க கூடாது? ஒரு முறை ட்ரை பண்ணலாமே பரிசுத்த ஆவியானவரை. அப்ப இன்றைக்கு முறுமுறுப்பதையும் குறை சொல்லுவதையும் கேலி பண்ணுவதையும் விட்டு விடுவோம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு பதிமூணாம் வசனத்துல, நான் சகோதரி அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறது இல்லை, ஒண்ணு செய்யறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். நம்ம யாராவது தேடினவங்களா நினைக்கிறோமா அப்படின்னா இதை நீங்க சிந்திங்க. அப்போ தேவன் இன்னும் உங்களுக்கு அநேக காரியங்களை வெளிப்படுத்துவார்னு சொல்றாரு. அப்ப எவ்வளவு ஒரு தாழ்மை பாத்தீங்களா அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு. நமக்கு தாழ்மை வரும்போதெல்லாம் நம்ம தேவனுடைய திட்டத்தின் கீழா வந்துருவோம், அவருடைய செட்டைகளை நிழல்ல மறைஞ்சிருவோம், அவரை மட்டுமே உயர்த்தி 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 காண்பிப்போம். அப்போ உயர்த்தி காண்பிக்கும் போது யாருக்கு லாபம்? நமக்கு தான் லாபம். ஏன்னா ஒரு பக்கம் ஜனங்கள் எல்லாம் கர்த்தர் பக்கம் இழுக்கப்பட்டுருவாங்க, ரெண்டாவது நம்ம சேஃப்டியா இருக்கலாம், அடைக்கல பட்டணத்துல இருக்கலாம். ஆரம்ப காலத்துல என்னை வழி நடத்தின ஒரு ஊழியக்காரர் சொல்வாரு, அம்மா துதி கனத்து மகிமையெல்லாம் அவருக்கு மட்டும் கொடுத்துரு, எவ்வளவு ஜாக்கிரதையாய் அவருக்கு கனத்தை கொடுக்கிறியோ அப்போ அவ்வளவு அதிகமாக நீ நீ வந்து மறைவுல, தேவனின் மறைவுல பாதுகாவலாயிருக்க முடியும்னு சொல்வாங்க. அது மாதிரிதான் இன்றைக்கு வரைக்கும் நடுக்கத்தோடு தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படி அநேக பாரங்கள், பயங்கள், அநேக சத்துருவின் போராட்டங்கள், இவைகளுக்கு நடுவுல நிற்கும் போது பாருங்க, உண்மையான தேவ ஊழியர்கள், விடுதலை கொடுக்கிற கூட்டத்தை நடத்துகிற பிள்ளைகள், பிசாசுகளோடு போராடி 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 ஜனங்களுக்கு விடுதலை கொடுத்து தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறவங்கெல்லாம் அப்படித்தான் நடப்பாங்க. தங்களிடத்துல கொடுத்த ஊழியத்தை ஏனோ தானோன்னு செய்யவே முடியாது. ஏன்னா கர்த்தர் துணை இல்லைன்னா நிற்கவே முடியாது. அப்போ எசேக்கியா பிரான்சிஸ் பிரதர் ஒரு பாட்டு பாடுவாங்க, நான் அமர்ந்தால் நீர் அமருகிறீர், நான் எழு நான் நடந்தால் நீரும் நடக்கின்றீர், நான் வாய் திறந்தால் நீர் பேசுகின்றீர் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அருமையான பாடல். நான் அதிகமா அந்த பாடலை பாடுவேன், நாங்கள் சபையிலே பாடுவோம். அந்த பாடல் பார்த்தீங்கன்னா அது நம்பிக்கை கொடுக்கும். ஊழியத்திலே நாம் எழுந்து நிமிர்ந்து நிற்க நிற்க அந்த பிசாசை எதிர்க்க, அதை அதுக்கு அதிகாரத்தை தேவன் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்தும் போதெல்லாம் அவர் கூடவே இருக்கிறத உணர முடியும். இன்றைக்கு கர்த்தர் சொல்றார், விவேகத்தோடு நடந்து கொள்ளுங்கள். எந்த செயல் செய்தாலும் விவேகம் என்பது ரொம்ப அவசியம். ஒருவேளை பேதைகளாய் இருந்து நம்ம பல பாதைகளிலே நம்ம நான் கஷ்டப்பட்டிருக்கலாம், இல்லைன்னா நம்ம அநேகருக்கு முன்னாடி அவமானப்பட்டிருக்கலாம். பேதை தான் எல்லா வார்த்தையும் நம்புவானே. சிம்சோன் நம்பலையா? தெலீலாளுடைய வார்த்தையெல்லாம் நம்பி கடைசியில நசரே விரதத்தை இழந்து எதிரிகள் கையில சிக்கிக்கிட்டாரு பாத்தீங்களா? அப்போ தேவன் பாருங்க, நம்ம நம்மளுக்கு எச்சரிப்பா சொல்றாரு. இந்த வருஷத்துல பேதையா இருந்த வருஷங்கள் எல்லாம் போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடி போது, இனி வருகிற காலம் என்ன செய்யாதே, உன் சுய புத்தியை சார்ந்து கொள்ளாதே, தேவன் மீது நீ சார்ந்து கொள். சில பேரு ரொம்ப ஞானமா என்ன செய்வாங்க, தேவ ஊழியர்கள்ட்ட இங்க போறோம் அங்க போறோம் இதை பண்ண போறோம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுல போயிட்டே இருப்பாங்க. அப்ப ஏன்னா அவங்க ஜெபம் தங்களை காப்பாத்துன்னு சொல்லி, ஆனா தனித்து தானே போறீங்க இருளுக்குள்ள. இந்த ஊழியர்களிடத்துல சொல்லிட்டீங்க, ஆனா அதை பெறுவதற்கு நீங்க போகிற பாதை நான் போகிற பாதை எப்படி இருக்குது? அந்த இருட்டுக்குள்ள யார் உங்களை வந்து காப்பாத்த முடியும்? ஜெபிக்கட்டும் ஜெபிக்கிறாங்கன்னு சொல்லி அந்த ஜெபத்தை ஒரு கையில வச்சுக்கிட்டு, ஒரு தாய் தகப்பனுடைய ஜெபம் எனக்கு இருக்கு, நான் எப்படி வேணா போய் பார்ப்பேன்னு சொல்லி இருள போற பிள்ளைகள் இருக்கிறாங்க. என்ன பிரயோஜனம்? நீங்க மட்டும்தானே தனியா அந்த பாதையில போறீங்க. அப்போ நீங்க தானே ஃபேஸ் பண்ணணும், அடிபடணும், இல்லைன்னா கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டி இருக்கும். அப்ப அதெல்லாம் யோசித்து பார்த்து விவேகமாய் நாம் நடந்து கொள்ளுவோம். வரப்போகிற உபவாச நாட்கள்ல அதிகமா வேத வசனத்தை வாசிப்போம், கேட்போம். நிறைய பிரசங்கங்கள் இருந்தாலும் நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற பிரசங்கங்களை மாத்திரம் கேட்டா, இல்ல பைபிளை எடுத்து நம்ம அதை கேட்டுக்கொண்டே இருந்தோம்னா போதும், விசுவாசம் வளர்ந்து கொண்டே இருக்கும். தேவன் நம்மோடு பேசுவார். அதனால இன்னைக்கு பேதையா இருக்கிறதுல ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குதா? சில பேர் சொல்லுவாங்க, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நான் நினைச்சே பழகிட்டேன், எனக்கு ரொம்ப உலகம் தெரியாது தெரியாதுன்னு சொல்ற வரைக்கும் உலகம் நம்ம என்ன செஞ்சிடும், பல விதங்களை ஏமாற்ற ஆரம்பிக்கும். ஆனா தெரியாமல் இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சம், வசனத்தின் வெளிச்சம் பிரசித்தம் தந்து பேதையாகி என்னை வெளிச்சத்திற்குள் கொண்டு வந்திருக்கு. நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா கர்த்தருடைய நாமத்தினால் ஜெயம் பெறுவீங்க. நாம் ஜெயம் பெறுவோமா? அதை வாஞ்சிப்போமா? நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைங்களை பிளஸ் பண்ணுங்க தகப்பனே. அப்ப பேதையாய் நான் இருக்கிறேன்னு சொல்லி அநேக நேரம் உணரும் போது உங்க வார்த்தை தான்ப்பா வெளிச்சம் தருது. உங்க வார்த்தை தான் சோர்ந்து போன நேரங்களை பலனை கொடுக்குது. உங்க வார்த்தை மட்டும்தான் தேவைகளை சந்திக்குது தகப்பனே. அப்ப அப்படி உங்க பிள்ளைகள் உங்களை அண்டிக் கொள்ளவும் உங்க வார்த்தைகளை சார்ந்து வாழவும் கிருபை தாருங்க தகப்பனே. அப்ப பேதைங்கிற பேர் அகற்றப்பட்டு விவேகம் உள்ளவன் விவேகம் உள்ளவள் என்கிற பெயர் புது பெயர் எங்களுக்கு எழுதப்படுவதாக கர்த்தாவே நீங்க காத்து கொள்ளுங்க தகப்பனே. அநேகம் காரியங்கள் விவேகத்தோடு நாங்கள் நடந்து எங்கள் குடும்பங்களை கட்ட, தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையை கட்ட, ஊழியங்களை கட்டி எழுப்ப உறுதுணையாய் இருக்க எங்களை பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. அடுத்த லெவல் ஆசீர்வதிக்கப்பட நாங்கள் ஞானத்தோடும் புத்தியோடும் விவேகத்தோடும் உம்மோடு உமக்குள் எப்போதும் நடக்க கிருபை தாருங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.